புறாவும் தீய நண்பரும். ஒரு மாமரத்தின் உச்சியில் புறா ஒன்று வசித்து வந்தது. அதற்கு தீய நண்பராக ஒரு காகம் இருந்தது. காகம் எப்போதும் தந்திரமான வழிகளில் உணவை திருடி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் காகம் புறாவிடம், நீ ஏன் எப்போதும் உன் உணவை எளிமையாகச் சாப்பிடுகிறாய்? பிறரிடமிருந்து சிறிது திருடினால் உன் வாழ்க்கை சுலபமாகிவிடும் என்று கூறியது. புறா இதற்கு மறுத்துவிட்டு, நீங்கள் யாரிடமோ தீய செயல்கள் செய்கிறீர்கள் என்றால் அது ஒரு நாள் உங்களுக்கு தன்னை திருப்பித் தாக்கும். நான் என் உழைப்பில் சந்தோஷமாக இருக்க விரும்புகிறேன் என்று பதிலளித்தது. சில நாட்களுக்குப் பிறகு காகம் ஒரு விவசாயியின் மண்டபத்திலிருந்து உணவைக் கொள்ளையடிக்க முயற்சி செய்தது. விவசாயி காகத்தை பிடித்து கடுமையாகச் சிதறி அடித்தார். காகம் தன் தவறை உணர்ந்தாலும் அதன் தீய செயல்கள் அதை பிரச்சனைகளில் சிக்க வைத்தது. காகத்தின் நிலையை பார்த்த புறா அதை நேசத்துடன் அணுகி, தீய செயல்கள் ஒரு நாள் பின்னடைவை ஏற்படுத்தும். உழைத்து சம்பாதிக்கும் மகிழ்ச்சியை எதுவும் சமமாக்க முடியாது என்று அறிவுறுத்தியது. காகம் புறாவின் வார்த்தைகளை கவனமாகக் கேட்டது. அதன் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டுவர உணவை நேர்மையாகப் பெற்றுக்கொள்ளத் துவங்கியது. விவசாயியிடம் மன்னிப்பும் கோரியது. கற்றுக்கொள்வதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் எப்போதும் நேரமுள்ளது. நல்ல வழியில் திரும்பினால் வாழ்க்கை இனிமையாக மாறும்.